ரேவதி, வாருங்கள் வாருங்கள். நான் வந்து விட்டேன் லைவுக்கு. தங்கமகள் சேனல் உங்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறது. வாருங்கள் அன்புறவுகளை, பேசலாம். மூச்சு விடாம பேசியாச்சு, அவ்வளோதான். முருகா முருகா. சண்முகம் ஃபர்ஸ்ட் லைக். அக்கா தங்கம் சொல்லுங்க. ரேவதி மேடம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். செல்வரங்கம், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடுங்க. சண்முகம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? வீட்டில் இருக்கீங்களா? ராமேஸ்வரத்தில் இருக்கீங்களா? கிளீனர் அண்ணா என்ன பண்ணுறாரு? நல்லா இருக்காரா? சொல்லுங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கீங்களா? சென்னையில் இருக்கீங்களா? சாப்பிட்டுட்டேன். ஏப்பமாக வருது, ஏப்பந்தான் வருது, வியூஸ் வர மாட்டேங்குது. லைக் அக்கா டைம் 10:20. பத்தியா? என் பொண்ணு அறிவாளி, என் பொண்ணு அறிவாளி. டார்ச் லைட்டை போட்டு விட்டு போட்டு ஆஃப் பண்ணவே இல்லை. அக்கா டைம் 10:20. ஹாய் நண்பி, ஹாய் கார்த்திக், ரேவதி தங்கை எல்லோரும் நலமா? அண்ணா நல்லா இருக்காங்க. இருக்கீங்களா கிளீனர் அண்ணா? சாப்பிட்டீங்களா? சண்முகம் எப்படி இருக்காங்க? சண்முகம் சாப்பிட்டாங்களா? சரி ரேவதி மேடம், உங்கள் லைவ் பார்த்து ஒரு வாரம் ஆகியது. அப்படியா? ஏன் பார்க்கல? என்னாச்சு? சாப்பிட்டாச்சா? ரேவதி தங்கை என்ன சாப்பாடு? அண்ணா அன்னைக்கு நான் வந்து குஸ்கா பண்ணேன். குஸ்கா செஞ்சு சாப்பிட்டோம். இன்று அனைத்து சேனல் டல் தான். அப்படியா? இன்று அனைத்து சேனலும் டல் தான். புரியல எனக்கு. செல்வம் லைக் போட்டாச்சா? ஓகே செல்வனா அக்கா ஸ்மைல் பண்ணுங்க. ஓகேவா? வணக்கம் வணக்கம் செல்வனா. ரேவதி தங்கை, மாப்பிள்ளை, மருமகள், மருமகன் எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணா. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. குட் நைட், குட் நைட் செல்வண்ணா. நம்ம எப்போ வந்தாலும் குட் நைட் மட்டும் தானே சொல்லுவோம். லைவ்ல கமெண்ட் பண்ணல பரவாயில்ல, செல்ல லைவ் ஓப்பன் பண்ணி வச்சு நீங்கள் பாட்டு தூங்கிடுங்க செல்வண்ணா. அது ஓடிட்டு இருக்கட்டும். வீஸ் கம்மின்னு சொன்னீங்களே. ஓ ஓ, அதுக்கா? நமக்கு எப்பவுமே தான் வராதாச்சே. ஹாய். உங்க முடிய முன்னாடி விடுங்க. ஏப்பா இத்தனை இந்த மாதிரி எத்தனை பேர் கிளம்பி இருக்கிறீங்க? நானும் பார்க்குறேன் டெய்லியும் ஒரு ஐடியிலேருந்து ஒரு ஆள் வரீங்க, முடிய முன்னாடி விடுங்க, முடிய முன்னாடி விடுங்கன்ட்டு. நான் உங்களுடைய ஃபுல் வீடியோ பார்ப்பேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்களை மாதிரி ஒரு நல்ல அன்பான உறவு கிடைக்கிறதுக்கெல்லாம் நான் கொடுத்து வச்சிருக்கணும். குழந்தைகள், மாமா அனைவரும் நலமா சகோதரி? எல்லாரும் நல்லா இருக்காங்க. செல்வரங்கம் எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்காங்க. நீங்கள் என்ன ஊர் சொல்லுங்க. Like done. Okay அண்ணா, ஓகே, thank you. Revathi தங்கை, நான் சாப்பிட்டேன் இட்லி, மீன் குழம்பு. சண்முகம் ரைஸ் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கார். அப்படியா? Okay okay. தங்கை ரேவதி நாளைக்கு பேசலாம். அப்படியா அண்ணா? டைம் ஆயிடுச்சா? ஓகே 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 அண்ணா. மூணாவது லைக் நான் தான். அப்படியா? ஓகே சூப்பர், thank you Anna. Sakthi thank you thank you. நம்ம மனதில் இருக்கும் கவலையை மொத்தமாக தீர்க்க முடியாவிட்டாலும் இஎம்ஐ மாதிரி தினம் தினம் நம்ம அம்மனிக்கிட்ட பேசினா போகும், உங்க பாரம் குறைந்து விடும்.
இஎம்ஐங்கன்னு ஒன்று வந்ததுனால தான் மனசில் கவலையே வந்தது. எப்படி இஎம்ஐன்னு ஒன்று என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னைக்கு தான் மனுஷனுக்கு தீர்க்க முடியாத கவலை வந்தது. நான் சிங்கப்பூரிலிருந்து எனது அன்பு சகோதரியின் லைவ் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்ண்ணா. ராஜ் ராஜ் சிவகுமார் சென்னை ஹாய் அக்கா. சின்ன தம்பி ஹாய், வாங்க சின்ன தம்பி, வணக்கம். மூர்த்தி சார் என்னாச்சு? புன்னகை பூ லைக் போட்டாச்சு. மோகன் கோவில்பட்டி இனி இரவு வணக்கம். மோகன் கோவில்பட்டி அண்ணா, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா? ராஜ் ராஜ் ஹாய். கணவர் என்ன வேலை பார்க்கிறார்? கணவரும் டெய்லர், நானும் டெய்லர். எங்களை வாழ வச்ச தொழில் அது டெய்லர். பிள்ளைகள் என்ன படிக்கிறார்கள்? பிள்ளைகள் தான் 10th, 11th, 8th இப்படி அடுக்கா சொல்லிட்டே போகலாம், ஆனால் அவ்வளோதான். பாப்பா நான் லைக் போட்டு விட்டேன் பாப்பா. மதுரை திருமலை ராஜன். அப்படியா? ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் திருமலை ராஜன் தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஹாய், உங்களுடைய ஃபோன் நான் மாணிக்கம். வாங்க வாங்க வாங்க. என்ன டீ? நானும் உங்களுக்கு போட்டியாக சேனல் ஆரம்பிக்க போகிறேன். சுனில்பா, டிவி சவுண்டு கேட்குதுடா. அவ டீ என்ன பண்ணிட்டு இருக்கா? பொங்கிட்டு இருக்குது.
அவ டீ அவன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து கதவு இவ்வளோ திறந்து வச்சிருக்காங்க.
அடிக்காத, மெதுவாக சாத்தி விட்டுப்போம். நானும் உங்களுக்கு வா, கண்டிப்பாக கண்டிப்பாக. இரவு வணக்கம் அருள், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் அருள், நீங்கள் சாப்பிட்டீங்களா அருள்? என்ன சாப்பிட்டீங்க மேடம்? சுப்பு வாங்க மேடம். ஒர்க் இப்போ தான் முடிஞ்சதா சுப்பு? தங்கமகள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது சுப்பு. ஹாய், கரெக்டாக படிங்க, நான் உங்களுடைய ஃபேன். ஐயோ ஐயோ ஐயோ, தமிழே அப்படி மொக்க போடுற மாதிரி படிச்சு. சாரி, எனக்கு அசிங்கமா இருக்கு. ஃபோன் ஓகேவா? ஃபேன். நான் ஃபோன் சொன்னேனா? சாரி.
பேவுக்கும் பூவுக்கும் மாடி உனக்கு வித்தியாசம் தெரியல, மொக்க வாங்கிட்டியே. சாரி, நான் உங்களுடைய ஃபேன். ரொம்ப சந்தோஷம் மாணிக்கம். மோகன் டாட் லைஃப் மோகன் 8246 2 சேனல் இருக்கிறது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, என்னோடய லாஸ்ட் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அப்படியே உங்கள் சேனலை பிடிச்சிக்கிறேன். இந்த ஐடிலாம் ஞாபகம் வச்சு என்னால் வந்து சர்ச் பண்ண முடியாது. லாஸ்ட் வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, ஓகேவா? இவ்வளோ நாள் லைவில் இருக்கீங்க, சேனல் வச்சுருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. நான் சாப்பிட்டேன் தோசை. நான் குஸ்கா. நீங்கள்? நான் குஸ்கா. நீங்கள் சந்தனம் போட்டு இல்லை ஏன் வைக்கல? அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல சந்தனம் வைக்க சொல்லி, அதை எடுத்து வைக்கிறதுக்கு முடை போட்டுட்டு வைக்கல. ஆனால் கரைச்சி வச்சுருக்கேன், காலையில் வச்சுருந்தேன்னு நினைக்கிறேன். ஃபோனில் ஃபேன் ரசிகன் அப்படின்னு சொல்கிறார். இல்லை புரியுது புரியுது புரியுது. நான் தான் ஒழுங்கா கவனிக்காமல் அச வீட்டில் படித்தேன். கவனிக்காமல் படித்தாலும் ஃபோனுக்கும் ஃபேனுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதான்ற மாதிரி. சரி, அந்த கேஸ் அடுப்பு விஷயம் என்னாச்சு? அதாங்க பாருங்க, உண்மையாகவே நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் கேட்டிருக்காரு, இதில் என்ன ஆச்சரியப்படுறதுக்கு இருக்குது, எங்கள் வீட்டில் வந்து அடுப்போட டியூப் சரியில்லைன்னா அப்பப்போ அப்படி எரியும் அப்படின்னு சொல்லாரு. இது வந்து சும்மா நான் இதை வீடியோ எடுத்து போடணும்லாம் எனக்கு ரொம்ப நாளெல்லாம் இப்போ தோணுனதே இல்லை. ஒரு வருஷமாக வீடியோ போடுறேன், எனக்கு இது எடுத்து போடணும்னு தோணுனதே இல்லை. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு நான் இதை நோட் பண்ண ஆரம்பித்தே ஒரு 7-8 வருஷத்துக்கு இருக்கும்.
என்னதுமா?
நான் நோட் பண்ண ஆரம்பித்தே வந்து ஒரு 7-8 வருஷம் இருக்கும். அப்போ வந்து அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு நான் நோட் பண்ணல. அப்போ தான் நான் நோட் பண்ணேன். நானும் என்னோடய சின்ன பொண்ணு தான் இதை நோட் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் வீட்டுக்காரருக்கெலாம் சொல்லுவோம், சரி வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்றதுனால அப்படி எரியும்னு சொல்லுவார். அப்புறம் ஒரு டைமில் ஆமா நீ ஏதாவது சொல்லிகிட்டே இருப்ப கம்முன்னு இரு அப்படின்னு சொல்லுவார். இது சரி நேற்று வீடியோ எடுத்து போகலான்னு தேடி நேற்று திடீர்னு எனக்கு தோணுச்சு, சாமி கும்பிட்டுட்டு போய் இது பண்ணேன். சரி இது வீடியோவில் போடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து நான் போட்டேன். அது எப்படி டியூப் சரியில்லைன்னா வெள்ளிக்கிழமை அப்படி எரியும், சனிக்கிழமை இப்படி எரியுமா? நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா அதை ஆன் பண்ணி பற்ற வைக்கிறதுலேருந்து வீடியோ போட்டிருக்கணும். எங்கள் பாப்பா இப்போ தான் சொன்னா, நீ ஆன் பண்ணி பற்ற வைக்கிறதுலேருந்து வீடியோ போட்டிருக்கணும், நீ வீடியோ எரிய விட்டு அப்படியே போட்டதுனால தான் அவங்க இப்படி கேட்குறாங்க
May getting may getting.
அப்படின்னு சொன்னான். ஆனால் அது உண்மை. அந்த விளக்கு வந்து நீங்கள் அந்த ஸ்டில்லில் போய் பாருங்களேன், நான் எடுக்கும் போது கூட எனக்கு இது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அந்த வீடியோ வந்து ஓப்பன் பண்ணாமல் அந்த ஸ்டில்லை மட்டும் போய் பாருங்கள், அது எப்படி உங்களுக்கு தெரியுதுன்னு மட்டும் பாருங்கள்.
அதில் நிறைய உண்மையாகவே எங்கள் வீட்டில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் அப்படி எரியும். ஆனால் நான் டெய்லி தான் தீபம் போடுறேன் காலையில். ஆனால் வெள்ளிக்கிழமைன்ற ஒரு நாள் மட்டும்தான் அந்த அடுப்பு எங்கள் வீட்டில் அடுப்பு அப்படி எரியும். நான் இதை செக் பண்ணுறதுக்காக எங்கள் வீட்டில் கீழே இருக்காங்கல்ல, அவங்க வீட்டில் போய் நேற்று பார்த்துட்டு வந்தேன், இந்த மாதிரி அடுப்பு உங்கள் வீட்டில் எரியுதான்னு. ஆனால் இல்லை, எங்கள் வீட்டில் தான் அந்த மாதிரி எரியுது. இது நம்புறவங்க நம்பலாம், நம்பாமல் இருக்கிறவங்க நம்பாமல் இருக்கலாம். இது என்னன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எரியுதான்னு செக் பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கன்னு தான் நானும் சொல்கிறேன். ஹாய் மேம், ஹாய் அக்கா, உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும், உங்களுடைய ஃபேன். ஓகேவா? நல்லா படிங்க. ஓகே, சாரி. உண்மையாகவா? சத்தியமாக சத்தியமாக இது உண்மை. அது டிஃப்ரெண்ட் வந்து உங்களுக்கு தெரியுதா இல்லையா? அதில் டிஃப்ரெண்ட் தெரியுதா இல்லையா? மேடம் சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, சிவகுமார் ஹாய், ராமலக்ஷ்மி ஹாய் அக்கா, சூப்பராக இருக்க. நான் பெரிய சேனல் வைத்திருக்கேன். அப்படியா? என்ன சொல்கிறீங்க? சொல்லவே இல்லை என்கிட்ட சேனல் இருக்கு. உண்மையிலே ரொம்ப அதிசயமாக இருக்கு. ஆமாம் ஆமாம், அதுதான் நான் சொல்கிறேனே, ஒரு சாமி வந்து கல்லில் தான் செய்கிறாங்க. அந்த சாமியை வந்து ஒரு உயிராக நினச்சி சாமியாக நினச்சி கும்பிட்டாதான் அது சாமி. கல்லாக நினைக்கிறவனுக்கு அது கல் தான். சரியா? நம்ம ஒன்று சொல்கிறோன்னா அதில் இருக்கிறத கண்டுபிடிச்சா பரவாயில்ல. இதில் என்ன போய் ஆச்சரியம் இருக்குது? இதை நான் ஆச்சரியம் சொல்லலை. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இருக்கா கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஏதோ எனக்கு போடணும்னு தோணுச்சு, கேட்கணும்னு தோணுச்சு. எங்கள் வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னால் அவங்க நம்ப மாட்டேன்லாம் சொல்லலை, பெருசாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நானும் டெய்லி வார வாரம் சொல்லி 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 எனக்கு சடைஞ்சே போச்சு. அது ஒரு விஷயமா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு உங்கள் லைஃப்? லைஃப் போட்டு விட்டேன் அக்கா. ஓகே, என் லைஃப் நல்லா போயிட்டுருக்கு முருகன். நான் சாப்பிட்டேன், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா? உண்மைதான் நம்புகிறேன். நம்புறவங்களுக்கு மட்டும்தான் சாமி, நம்பாதவங்களுக்கு அது கல். அந்த மாதிரி தான் எல்லா விஷயமும். ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஹாய், சாப்பிட்டே செல்லம். ஷால் அழகாக இருக்குது, thank you. நான் சுடிதார் போட்டிருக்கேன். ஜிஜி மோகன் 2 சேனல் வச்சுருக்கீங்களா? எப்படி எந்த நேரமும் லைக் போட்டாச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்க?
ஃபஸ்ட்டு கேஸ் ஆன் செய்வது முன் வீடியோ எடுக்க. அதான் அதுதான் தப்பு பண்ணிட்டேன். எங்கள் பாப்பா இப்போ அதான் சொன்னான், நீ அப்போ வந்து எடுத்துருந்துருக்கணும். நான் வீடியோ எடுக்கணும்னு எனக்கு அது தோணலை. திடீர்னு அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு கல்லை தோசை ஊற்றலான்னு சொல்லி கல்லை எடுத்து வைக்க போகும்போது தான் அந்த அடுப்பு எரியறதை பார்த்தேன். அப்போ தான் எனக்கு அந்த ஞாபகம் வச்சு வீடியோ எடுக்கலான்ட்டு. அப்புறம் எரிய விட்டுட்டு அப்படியே வந்து செல்லை எடுத்துகிட்டு போய் தான் வீடியோ எடுத்தாரு. ஃபஸ்ட்டே நம்ம வந்து வீடியோ எடுக்கணுன்ற நோட்டத்தில் இருந்திருந்தோம்னா அந்த மாதிரி பண்ணியிருப்போம். இப்போ எடுத்துட்டேன். அழகு தேவதையை, thank you. இரவு வணக்கம் ரேவதங்க. வாங்க முத்துசாமி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மிக அருமையாக இருந்துச்சு. ஏதோ ஒரு சக்தி இருக்குது உங்கள் வீட்டில். நானும் அப்படி தான் நினைக்கிறேன். இதயம் சாங் முருகன். சரி, இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் நம்புறீங்களா நம்பலையான்னு தெரியாது. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் இருக்கேன் இப்போது எக்ஸாம்பிளுக்கு ஒரு கதையை ஒரு விஷயம் சொல்கிறேன். எனக்கு நடந்தது நிறைய விஷயம் நடந்திருக்கு. எப்படி நிரூபித்து சொல்கிறதுன்னு தெரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு 6 மாதம் சரக்கு அடிக்காமல் இருப்பார். ஒரு 4 மாதம் 5 மாதம் சரக்கு அடிக்காமல் இருப்பார். அப்போ திடீர்னு என்ன பண்ணுவார்னா, இன்றைக்கி சரக்கு அடிப்பார். இன்றைக்கி நாளைக்கு சரக்கு அடிக்கிறாருன்னா அவர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு சரக்கு அடிக்கிறாருன்றது முதல் கொண்டு எனக்கு இன்றைக்கி நைட்டு கனவுலேயே தெரியும். எனக்கு முத நாள்
மாமா யாராவது சாகுறாங்கன்னா.
என்னவோ நடந்தே தீரும் எங்கள் வீட்டில். வெளியிலே இருந்தாலும் சரி, எனக்கு என்னை சுற்றி இருக்கிறவங்க, எனக்கு தெரிஞ்சவங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க யாருக்கு என்ன நடந்தாலும் எனக்கு தெரியும். அதாவது வந்து ஃபுல்லாக எனக்கு தெரியாது, அதோட அடையாளம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு காட்டிடும். ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். அந்த மாதிரி எனக்கு நிஜமாகவே எனக்கு கனவுல வரும். நீங்கள் யார் நம்பினாலும் சரி, நான் இன்னைக்கு தான் நான் இதை நான் லைவில் சொல்கிறேன். இந்த வீடியோ போட்டதுனால தான் நான் இந்த லைவில் சொல்கிறேன். என்னோட கனவுல வர விஷயம் எனக்கு நடக்கும். நீங்கள் சாப்பிட்டாச்சா ரேவதி தங்கம்? என்ன சாப்பாடு இன்னைக்கு? வந்து குஸ்கா. ஹாய், பெரிய சேனல் எனது எது தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க சுப்பு. லைக் போட்டாச்சு ரேவதி தங்கம், thank you. Hi, என்று நான் ரொம்ப பிஸி ரேவதி தங்கம், ஒரு வார்த்தை கூட பேச முடியல, சாரி ரேவதி தங்கம். ஓகே ஓகே, பரவாயில்ல, வேலை தான் முக்கியம். இப்போ தான் வந்தேன் ரேவதி தங்கம். ஓகே ஓகே, பரவாயில்ல. ஓ, மிக அருமை. உங்களுக்கு ஏதோ சக்தி இருக்குது. எனக்கு சக்தி இருக்கா இல்லையான்றதுலாம் எனக்கு தெரியல.
ஆனால் எனக்கு தோணும், ஏன் நம்மளுக்கு வர, நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லுவேன், இன்னைக்கு இன்னது நடக்குது. எங்கள் வீட்டுக்கு அம்மா தாயோ வாயை மூடிக்க, நீ எதுவும் வாயை திறக்காத. நிறைய டைம் எங்கள் வீட்டுக்காரர் என்னை சத்தம் போட்டிருக்காரு, தயவுசெய்து நீ சொல்.
நான் வீணா போன வாய் வச்சிருந்துன்னு சொல்லாதடி.
ஆமாம், அப்படியே தான் சொல்லுவார். இன்னைக்கு ஒரு கனவு கண்டேன் பவித்ரா பாரு, வாயை ஆரம்பிக்கும் போதே நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு போறியா அந்த பக்கம் அப்படின்ட்டு போயிடுவார். அப்படியே நடக்கும். இப்போ எங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வராங்கனாலும் எங்கள் வீட்டுக்கு வந்து ஏதோ ஒரு இலையில சாப்பிட்ற மாதிரியோ ஒரு சிரித்து பேசிகிட்டு இருக்கிற மாதிரியோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு கனவு வந்துடும். எது நடந்தாலும் அதுக்கு ஒரு சிம்டம்ஸ் வந்து எனக்கு காட்டிடும். எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும் என்று சொல்லுங்கள். அப்படி கிடையாது, ஏதாவது நடக்கும் அப்படின்னா தான் எனக்கு கனவுல வரும். சரியா? சொல்வது நல்லது தானே.
நல்லதுதான், உயிர் போனாலும் வருது.
உங்கள் கணவர் எத்தனை ட்ரெஸ் வச்சிருக்காரு? ஏன் கேட்குறீங்க சொல்லுங்க. இன்று தான் எங்கள் ஓனர் வந்தாங்க, இப்போ பயங்கர குரட்டை வெட்டி முடித்த மாதிரி. தூங்கட்டும் தூங்கட்டும் முத்துச்சாமி, பாவம் தூங்கட்டும் விடுங்க. உங்களை போல் அன்பு உள்ளங்கள் அதான் பெரிய சேனல். அப்படியா? ஓகே. வணக்கம் சுப்பு சார், நீங்கள் நலமா? ரொம்ப நல்லா இருக்காங்க சுப்பு சார். இதெல்லாம் நம்ம சொன்னால் வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னா, ஆமாம் வருது, உண்மையாக யாருமே நம்ப மாட்டாங்க. சொல்கிற விஷயத்த வந்து இப்போ எனக்கெல்லாம் நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் வந்து கனவு கண்டாங்கன்னா, இன்றைக்கி வந்து முனீஸ்வர சாமி கனவுல வந்துச்சு, இந்த சாமி கனவுல வந்துச்சு, அப்புறம் இப்படி சொல்லுவாங்க, கோட்டாங்கத்துது, ஆந்தை இருக்குது, அப்படி இதெல்லாம் வச்சு தான் ஒரு சகுனம் சொல்லுவாங்க. நான் பார்த்துருக்கேன். இவங்களை கனவுல வந்து இதுதான் நடக்கும் இதுதான் நடக்குதுன்னுலாம் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் எனக்கு நடக்கும், எல்லா ஒரு விஷயமும் எனக்கு நடக்கும். இந்த மாதிரி கமெண்ட் சரிதான், ஆனால் இதில் வேண்டாம் கருத்துக்கள். ஓகே, நல்லா பேசுகிறீங்க, சூப்பர், thank you Bhagyaraj.
என்னதுமா?
அவர் எங்கே? என் கூட பேச மாட்டார் ரேவதி தங்கம். யார்? சுப்புவா? தங்கவேல் ஹாய். ஐயோ டீ ஆறி போச்சா? டீ ஆறி போச்சே, டீ ஆறி போச்சே, உங்கள் கூட பேசிக்கிட்டே டீ ஆறி போச்சே.
சூடுலாம் பண்ணி தர மாட்டேன், எதிர்பார்க்காத.
கனவுகள் பகலில் நினைவு. எனக்கு நைட்டில் தான் வரும் கனவு. You name Revathi. Pavithra தங்கம், நீங்கள் நலமா? பவித்ரா எங்க? வெளியில் இருக்காவ.
ரேவதி டீ கொடுங்க. ரேவதி தங்கம் இந்தாங்க. சத்தியமாக சொல்கிறேன், இன்றைக்கெல்லாம் லைவ்ல ஒருத்தர் கூட வரல. வேஸ்ட் நம்ம லைவ்ல உட்காந்துருக்கலாம். உண்மைதான். இதில் நீங்கள் பகிர்ந்தால் பல விதமான கமெண்ட் வரும், வேண்டாம். Love you baby. பேபியா? இது என்னது, என்ன இப்படி எழுதிருக்கீங்க? பக்கத்தில் இருப்பது கீர்த்தனா தங்கமா? ஆமாம். ஒரு ஹாய் சொல்லிரு கீர்த்தனா.
ஹாய்.
ஹாய் செல்லம், நீங்கள் நலமா? நல்லா இருக்கேன்னு சொல்லியிருப்பா.
I'm fine.
I am fine. உங்களுக்கு புரியவில்லை. புரியுது புரியுது சுப்பு. சூப்பர் தங்கம். Okay okay. நான் அதனால் வந்து அரை மணி நேரத்தில் லைவை முடிச்சுட்டு கிளம்ப போகிறேன். எனக்கு இன்னைக்கு கட்டம் சரியில்லை.
அதை எந்த ஒரு ஜோசியர் சொன்னாரே?
அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே. கூடிய விரைவில் உங்களை பார்ப்பேன் தங்கங்களே. ஓகே. கமெண்ட் வந்தால் அவங்களுக்கு கோபம் வரும். உங்கள் மாமாவை காட்டவே இல்லை. ஏன் எங்கள் மாமாவை காட்ட மாட்டேன்றது எல்லாருக்குமே தெரியுமே. அவர் லைவ் பக்கமே வர மாட்டார். என் சேனல் பக்கமும் வர மாட்டார், லைவ் பக்கம் வர மாட்டார், வந்தாலும் கண்டுக்க மாட்டார்.
வர சொன்னா நீ உன் விஷயத்த மட்டும் பாரு, என் விஷயத்த நீ ஏன் இழுக்கிற?
உன்னை வீடியோ போட விட்டது தப்புன்னு சொல்லுவார். எனக்கு தேவையாது.
நீ போட விட்டா நீ போடு, என்னை தொல்லை பண்ணாத.
வயிறு நிறையட்டும்.
அப்படிதான் சொல்லுவாப்பா.
லவ் you செல்லம். ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும். நம்ம சேனலில் விவசாயி சேலத்துலேருந்து சரவணன் ஒருத்தர் வந்திருந்தார்ல, லைவ்ல வந்துட்டு இருந்தார். அவர் இன்னைக்கு கலைமகள் ஷார்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கள பார்க்கறக்காக சேலத்துலேருந்து வந்திருந்தாங்க. கலைமகள் சேனல்காரங்களும் எங்கள் நானும் பக்கத்து பக்கத்து வீடு தான்.
அவங்கள பார்க்க வந்தப்போ அப்படியே நம்மளையும் பார்த்துட்டு 2-3 வீடியோலாம் போட்டுட்டு நல்லா பேசினார், சூப்பராக பேசினார். அவர் 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காரு. ஆனால் எங்களையும் மதித்து அவர் வந்தார். இங்கே வந்துட்டு வீட்டுக்கெலாம் வரல, நேராக வந்தார். ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் போய் ஒரு 4-5 வீடியோ போட்டு இன்னொரு அக்கா யூடியூபர் அக்கா இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து ஏற்கனவே அவருக்கு தெரிஞ்சவங்களாமா. அதனால் அவங்களாம் எல்லோரும் சேர்ந்து அவங்களாம் வந்து சில்வர் பட்டன் வாங்கினவங்க, 1.5 லட்சம் 2.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு 6 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே வந்தோம். ஆனால் எங்கள் வீட்டுக்கோ கலைமகள் வீட்டுக்கோ அவர் வரல. அவர் வந்து வெளியிலேயே மீட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பிட்டார். இன்றைக்கி அவர் வச்சு ஒரு 2 வீடியோ போட்டோம். நீங்கள் எல்லாம் நினைப்பீங்களா, யார் இவங்க ஒரு ஜென்ஸு திடீர்னு வீடியோவில் வராங்கன்னு சொல்லி. அதனால தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லிகிட்ருக்கேன். சொல்லணும்ல, நீங்கள் எல்லாம் என்னோடய சப்ஸ்கிரைபர், இங்கே என்ன நடந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லணும்ல. ஆமாங்க, பார்த்தேன். நைஸ். ஹாய் அக்கா, good morning. Good morning Gowri Shankar. எங்கே நமக்கு தான் வீடியோ பார்த்தாலே கை கால் நடுங்குதே. ஐயர் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். இரவு உங்களுக்கு உணவுக்கு பிறகு கட்டாயம் டீ குடிக்க வேண்டும், வைக்க வேண்டும் என்று. அப்படியா மணி? ஐயரும் சொல்லலை, யாரும் சொல்லலை. நானும் டீ குடிக்க வேணாம் குடிக்க வேணாம்னு நினைக்கிறேன்.
பண்ணி குளிக்கணும்.
பண்ணி குடிக்கிற மாதிரி எப்படில குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன்ட்டு பண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்ருக்கேன்னு சொல்கிறேன். அது ஏதோ டீ என்னால் மறக்க முடியல மூர்த்தி. 20வது லைக் டன். கி காமராஜ் வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்க?
மார்க் வாங்கிக்கிறேன். ம்.
Your correct answer madam. அப்படியா, ஓகே.
சொல்லுங்க மேடம், சொல்லுங்க.
நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன் ரேவதி தங்கம். கடைசி கமெண்ட் ஏதாவது புரிந்ததா? புரியுது புரியுது. நான் இன்ஸ்டாகிராமில் சொல்கிறேன், மொக்க பண்ணிடாதீங்க நீ. Hi aunty. Viewers வரும் ரேவதி தங்கம். எப்போ? அரை மணி நேரம் ஆயிடுச்சு. ஒரு வருடம் தான் ஆகுதா சேனல் ஆரம்பிச்சு? அதான் 6000 சப்ஸ்கிரைபர், 7000 தான் வரப்போகுது. ஒரு வருடம் தான் ஆகுதான்னு சொல்கிறீங்களே, 7000 சப்ஸ்கிரைபர் தான் ஆகுது வச்சுருக்கேன் நான். 7000 கூட இன்னும் வரல. அதுக்கு என்ன 200 வேணும்.
கட் பண்ணி போடுங்க. கட் பண்ணி லைவ் போட்டால் டைம் என்ன ஆகுது? மணி 10. சரி ஓகே, நான் கட் பண்ணிட்டு லைவுக்கு வரேன். யாராவது லைவில் இருந்தீங்கன்னா அப்படியே லைவுக்கு வாங்க. ஏன்னா நம்ம சேனலில் ஒருத்தர் கூட வியூஸ் இல்லை. லைக் போட்டாச்சுப்பா, சாப்பிட்டாச்சாப்பா? பாண்டியண்ணா சாரி, சாப்பிட்டு லைவ் கட் பண்ணிட்டு வரேன். நீங்கள் வந்தவொடனே கட் பண்ணிட்டு போகிறேன்னு நினைக்காதீங்க. லைவ் கட் பண்ணிட்டு மறுபடியும் உள்ள வரேன். சரியா?
நான் திரும்பியும்
என்னடி?
ஓடாதம்மா, தூங்குறேன்.